இன்று மகாத்மா காந்தியடிகளுடைய பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு. இந்த நூற்றாண்டில் இதை போல ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கிறானா என்று பிற்கால சந்ததியிடம் கூறினால் நம்ப மறுப்பார்கள் என்று மகாத்மாவை பற்றி ஐன்ஸ்டீன் சொல்றார். அரையாடை பக்ரி என்று சர்ச்சிலால் விமர்சிக்கப்பட்ட மகாத்மா காந்தியடிகளுடைய தலைமை பண்பை பார்த்து வெள்ளைக்கார ஏகாதிபத்தியமே அதிர்ந்து போனது. கில்பர்ட் மரைன் அப்படின்ற பேராசிரியர் என்ன சொல்றாரு, இந்த மனிதனிடம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புலன் உணர்வுகளோடு கலந்த கேளிக்கைகள் எதையுமே இவன் விரும்புவதில்லை. வசதி, வசை, புகழ்ச்சி எல்லாமே இவனுக்கு ஒன்றாகத்தான் இருக்கு. அவர் மனதிற்கு எது என்று சரி என்று படுகிறதோ அதை செய்கிறார். அதனால இந்த மனிதனிடம் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்றார். ஒரு சாமானியனிடம் எத்தகைய ஆற்றல் பொருந்தி அவர் மகாத்மாவாக மாறினான் அப்படின்றதனுடைய அடையாளம் அவருடைய வாழ்க்கை தான், காந்தியடிகளினுடைய வாழ்க்கை. அவர் எப்போதுமே சாமானியனினுடைய நீதியின் பக்கத்திலும் இருந்தார், அநியாயத்தை எதிர்த்தார். ஆனால் அவர் அதற்காக எடுத்துக்கொண்ட வழிமுறை இருக்குல்ல, அதுதான் மகத்தானதா இருந்துச்சு. அதுதான் அவரை இந்த உலகினுடைய மறைக்க முடியாத ஒரு தலைவனாக உயர்த்தி காட்டியது அப்படின்னு சொல்லலாம்.